யாழ்ப்பாணத்தில் உள்ள தாயிற்கும் வெளிநாட்டிலிருந்து வந்த மகளுக்கும் காணி சண்டை கடும் மோதலாக மாறியுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. லண்டனில் வசிக்கும் 34 வயதான பெண்ணொருவர் தாயின் சொத்துக்களை கோரி சண்டையில் ஈடுபட்டதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த வாரம் லண்டனிலிருந்து குறித்த பெண் தாயகம் சென்றுள்ளார். இதன்போது தாயிடமிருந்து பல கோடி ரூபாய் பெறுமதியான காணியை தனக்கு தருமாறு மகள் கோரிய நிலையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. காணியினை கோரி நிற்கும் மகள் பெற்றோரின் சம்மதமின்றி திருமணம் செய்துள்ள நிலையில் வெளிநாட்டில் வசித்து வருகிறார். மகளுடன் தொடர்பினை துண்டித்த முன்னாள் ஆசிரியரான தாய் தனது மகனுடன் சாவகச்சேரியில் வசித்து வந்துள்ளார். லண்டன் வாழ் பெண்ணின் பெற்றோர் யுத்த கால பகுதியில் கிளிநொச்சியில் 15 பரப்பு காணியொன்றை கொள்வனவு செய்திருந்தனர். இதன் தற்போதைய பெறுமதி பல கோடி ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் சாவகச்சேரியில் ஏனையின் வீதியோரமாக உள்ள கோடிக்கணக்கான மதிப்புள்ள 8 பரப்பு காணியுடன் கூடிய வீடும் தாயின் பெயரிலேயே இருந்துள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு சிங்கப்பூரில் பணியாற்றும் பொறியியலாளரான மகனுக்கு யாழ்ப்பாணத்தில் திருமணம் நடந்துள்ளது. குறித்த திருமணத்துக்கு அழையா விருந்தாளியாக லண்டனில் இருந்து தனது பிள்ளைகள் இருவருடன் குறித்த மகள் வந்துள்ளார். திருமணம் முடிந்து அடுத்த நாளே தனக்கு சாவகச்சேரி வீடு மற்றும் கிளிநொச்சி காணிகளை எழுதி தருமாறு மகள் கோரியுள்ளார். ஆனால் தாய் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சில மாதங்களுக்கு முன் சகல சொத்துக்களையும் மகனின் பேரிலேயே தாய் எழுதி வைத்துள்ளார். இதனை கேள்விப்பட்ட மகள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு லண்டனில் இருந்து வந்து தாயுடன் கடும் சண்டையிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் குறித்த மகளின் கணவனின் சகோதரி மற்றும் சகோதரியின் பிள்ளைகளும் சாவகச்சேரிக்கு வந்து தாயுடன் சண்டையிட்டுள்ளனர். தாயுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது தாய் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனை அடுத்து மகள் மற்றும் அவரது கணவன் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார்கள். பாதிக்கப்பட்ட தாயை உறவுகள் மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக தாய் போலீசாரிடம் முறையிட மறுத்துள்ளார். எனினும் தாய் தாக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து சிங்கப்பூரிலிருந்து வந்த மகன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.